வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Saturday போயிடுச்சா? நல்லா போய் போயிருக்கோம். வெயிலாம் எப்படி இருக்கு உங்கள் ஊரில்? ஓ, செவரெல்லாம் சூடாக இருக்குது, சரியான வெயில், செம்ம காட்டு காட்டுன்னு காட்டிடுச்சு. வெயில் அடிக்கிறப்போ எப்பா வெயில் தாங்க முடியன்றோம், மழை பெஞ்சா ஐயோ வெயில் எவ்வளோ பரவாயில்லன்றோம். இக்கரைங்க கரப்பச்சேன். மழை பெஞ்சு ரோட்டில் தண்ணி வரப்போ எப்பா எப்படா வெயில் வரும்னு நினச்சி வந்தோம். இப்போ ஒரு நாளைக்கு ஒரு மழை பெய்யக்கூடாதான்னு நினைக்கிறோம். நீ அப்படியே நான் நினச்சேன். வெளியே வந்து பார்த்தா நிற்க முடியல, அவ்வளோ ஒரு சூடு. அதான் மழை பெய்ய நல்லா இருக்கும்னு நினச்சேன். எல்லாமே லிமிட்டாக இருந்தால் ஓகே. பட் வந்து தமிழ்நாட்டில் அதிகப்படியான வெயில் ஈரோடு கேள்விப்பட்டேன். நம்ம உதய் பிரதர்னு ஒருத்தர் இருக்கார் ஈரோட்டில், அவர் தான் சொன்னார். இப்போதைக்கு அதிகபட்ச வெப்பநிலை வந்து ஈரோட்டில் தான் இருக்காங்க. நம்ம பாவம் ஈரோடு மக்கள். சரி ஓகே, ஈவினிங் டைம் ஆகிடுச்சு, தம்பிக்கு டிஃபன் தரணும். அடுத்து கொஞ்சம் ஆக்சுவலாக சோம்பேறித்தனன்றது எவ்வளோ ஒரு ஒஸ்ட்டுன்னு இப்போ தான் தெரியுது. நான் காலைல வாக்கிங் போவேன், சாயங்காலம் சும்மா ஒரு அஞ்சு ரவுண்டு ஆறு ரவுண்டாச்சும் பார்க்கில் சுற்றுவேன். நான் வந்து நாலு கிலோ கம்மியான, அதுக்கு மேலே கம்மி பண்ண முடியல. ஏன்னா மதியானம் சாப்பிட்டு ஒரு ஒன் ஹவர் அசையாமல் அப்படியே மாடு மாதிரி உக்காந்துடுறேன். அது மட்டும் எனக்கு தெரியுது. ஆக்சுவலாக மத்தியானம் தூங்கக்கூடாது சொல்லிட்டு யூடியூப்லலாம் பார்த்தேன், டாக்டர் அட்வைஸ் நான் தூங்கலை, உட்காந்தா உட்காந்தா ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வருது. நான் என்ன பண்ணுறது, ஒரு மாதிரி டயர்டாகிடுது வெயிலுக்கு. ஸோ அதனாலேயே என்னமோ தெரில, நாலு கிலோக்கு மேலே ஒரு நூறு கிராம் கூட குறைக்க முடியல. சரி கடைக்கு போயிட்டு குப்பை இருக்கு, குப்பையெல்லாம் போட்டு கடைக்கு போயிட்டு டிஃபன் கிஃபன் எதனா பார்த்துன்னு வரணும். நாளைக்கு சண்டே, எனக்கு பிடிச்ச நாள். ஏன்னா இப்படி தான் சிக்கன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், சில பேருக்கு மீன் பிடிக்கும். மாய் அங்கடிச்சியில் விட சுமே சூரியன் என்ன பண்ணுறது பார்க்கலாம். நல்லவர்கள் வாழும் போது நன்மைகளும் கூடி போகும். ஆமா முருகா, அப்படியே கட் பண்ணாம எடுத்துன்னு போகிறேன் வீடியோ. ட்ரீ இந்த வரேன் வரேன் வரேன். Surya, what are you doing? இந்த பாருங்க, சொன்னா கேட்க மாட்டான். அந்த மூத்திர பையை தூக்கி தூக்கி மடியில் வச்சுக்கிறான். அது வெளியே வச்சாதான் யூரின் வந்து ஃப்ரீயாக போகும். அதை தூக்கி மடியில் வச்சா யூரின் எப்படி போகும்? ஒரு வார்த்தை கேட்கறது இல்லை, ஒரு வார்த்தை அந்த குழந்தை மாதிரி தலாட்டுறான்.
ஐயோ கொஞ்சம்
நான் என்ன சொல்கிறேன், யூரின் பேக்கை தள்ளி வச்சா அந்த யூரின் போயினே இருக்கும். அந்த யூரின் பேக் மடியில் வச்சா இங்கே பாரு யூரின் பேக். நான் தட்டை எடுத்துக்கிறேன், பேச்சை மாற்றாத. யூரின் பேக் ஏன் மடியில் வச்சுட்டு இருக்கேன்?
தட்டு யாரு தட்டு
யூரின் பேக் ஏன் மடியில் வச்சுட்டு இருக்கேன்? நான் எடுக்கிறேன் தட்டு, நான் எடுக்கிறேன். யூரின் பேக் ஏன் மடியில் வச்சேன்? யூரின் பேக்கே மடியில் வைக்கிறேன். எப்போ பார்த்தாலும் மடியில் வச்சு முத்தம் குத்துன்னு இருக்கான் குழந்தை மாதிரி.
யாரு தட்டு யாரு தட்டு
நாங்களும் ஒரு அதாவது வயசானா சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க, தெரியுதா உங்களுக்கு? ஒருத்தர் கூட கேட்க மாட்டாங்க.
கையாச்சிக்கா கண்டு பார்க்க தாத்தாக்கு நீ சொல்லு. கண்ணு பார்க்க யாரு தாத்தா?
இவனை கண்ணு பார்க்க தாத்தாவா ஐயாவா?
ஐயா.
ஓ ஐயாவா, சரி ஓகே. சரி நான் கடைக்கு போயிட்டு குழந்தைக்கு கேரட் வாங்கி வந்தேன். கேரட் வாங்கி வந்துட்டேன். கேரட்டு இட்லி. இல்லை இல்லை முடிய வெள்ளை ஆகலை, வெள்ளை ஆகலை.
யாரு தாத்தா?
சரி உங்கள் ஃபோன் ரீசார்ஜ் பண்ணிட்டேன், ஒர்க் ஆகுதா?
ஆ.
இருபத்தெட்டு நாள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரீசார்ஜ் பண்ணுறப்போ இருபத்தி மூணு ரூபா இருந்துச்சு. அப்புறம் இருபத்தெட்டு ரூபா, முப்பத்தி ரெண்டு ரூபா, எழுபது ரூபா, தொண்ணூறுரூவா. இனி ரீசார்ஜ் பண்ண போகிறேன் இரநூறுவா. இவன் யாரும் ஃபோன் பண்ண போகிறதில்ல, எனக்கு மட்டும்தான் பண்ணுவான். அப்படி பண்ணுறப்போ சாப்பிட்டேன் கிஃப்டாக சொல்லுவான் இல்லையா, அதுக்கு இப்போ இரநூறுவா ரீசார்ஜ் பண்ணிட்டு வந்தேன். எங்கே உன் ஃபோனை காமி? இந்த ஃபோனை ஒரு ஃபோனை வந்து கக்கூசில் போட்டான். இதை நான் இப்போ போட்டு பார்க்குறேன் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ரெடி ஒன் இது போடுறேன்.
ஐ ஐ
இதான் சூரி ஃபோன். இந்த கடை போட்டு வந்துட்டேன். இவன் கூட எதனா கரெக்டாக பண்ணால் நம்மளும் டைம் பாஸ் ஆகும். குப்பை எங்கே வச்சுருந்தேன்? சரி கடை போட்டு வந்தேன். குழந்தைக்கு மா மாவு அன்னைக்கு கேரட் மட்டும் வாங்கி வந்துடுறேன். கேரட் ஓகே. சாய்ராமா. தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை. எங்கள் அப்பா இருந்தாலும் என்ன என்ன கேட்டிருப்பாரு, ஏ பாபு போய் போண்டா பஜ்ஜி மசாலோட டெய்லி ஏதோ ஒன்று கேட்பாரு. அதை கொஞ்சம் மிஸ் பண்ணுறேன். சரி உங்க கடைக்கு போயிட்டு வந்துடலாம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்பா அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி நிகழ்ச்சி காப்பி நைட்டி என்ன இட்லி அது இட்லி தோசை காலை சாப்பாட்டு பகல் நான் என்ன சாப்பாட்டு அப்படிண்டா சாப்பாட்டு பொங்கல் சாம்பார் பொங்கல் வடை பாயசம் லட்டு மூக்கக்காய்
ஓகேவா?
கள்ளிப்பூ
எல்லாம் கேட்டானா?
தக்காளி.
அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, சீரகம், மிளகு, வெந்தயம் எல்லாத்தையும் சொல்லு, ஓடுருவாங்க. ஓகே வாங்க சாப்பிட்லாம்.
இந்த கைம் தொன்னுங்க வாங்க வாங்க தொன்னுங்க பா இட்லி கபா மா இட்லி கம்மா உன்னை தந்தைய தந்தை தந்தை தொன்னுங்க தந்தை தொன்னுங்க
தந்தி நந்தி கிடையாது, தந்தி தந்தி ஒண்ணுங்க.
உன்னை தந்தைய தந்தைய தந்தையா
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம். ஓகே, அப்புறம் இன்னைக்கு அந்த விதை ஃபவுண்டேஷன் அங்கேருந்து எனக்கு வீடியோ அமைச்சிருந்தாங்க, அதையும் நான் போட்டிருப்பேன், ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. நூற்றி ஐம்பது பேர் பிளட்டு கொடுத்துருக்கோம். அதில் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு முந்நூற்றி அறுபது குழந்தைங்களுக்கு, கேன்சருக்குள்ள குழந்தைங்களுக்கு அந்த பிளட் யூஸ் ஆகிருக்கு. ஒருத்தருடைய பிளட்டு மூணு குழந்தைங்களுக்கு யூஸ் ஆகுதான் கேன்சர் பேஷண்ட்டுக்கு. ஸோ நூற்றி ஐம்பது பேர் கொடுத்தாங்க. ஒரு முந்நூற்றி அறுபது பேருக்கு குழந்தைங்களுக்கு அந்த ரத்தம் யூஸ் யூஸ்ஃபுல்லாகிருக்கு. ஸோ ஒரு பெரிய விஷயம்.
தலையதா தலையதா
என்ன இருக்கு? என்ன இருக்கு?
போடு
ஓ பாங்கு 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 டியர் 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 டியர்.
ஏ
என்னடா தம்பி நீட்டாதடா கம்பி. ஸோ அந்த பிளட்டு கொடுத்தது அது சொல்லியிருந்தாங்க. அது இன்னும் நீங்கள் விஜய் ஃபவுண்டேஷன் அதை நான் போட்டிருக்கேன். உண்மையில ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஒரு கேன்சர் உள்ள குழந்தைகளுக்கு என்னோடய பிளட்டு போய் சேர்ந்துருக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி பிளட் கேம்ப் நடந்துச்சுன்னா நிறைய இடத்துல த பிளட்டு வாங்கி வந்து வேஸ்ட் ஆகுது, இல்லாட்டி பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் விற்கிறாதா கேள்விப்பட்டேன் நான். அதெல்லாம் பண்ணாமல் பிளட்டு கொடுப்ப தீர விசாரித்து பிளட்டு கொடுங்க, ஓகேங்களா? ஆனால் பிளட்டு கொடுக்கறதுல உடம்புல புது ரத்தம் தான் உரு உருவாகும். பிளட்டு கொடு ஆ
நெடுது நெடுது
நல்லது, ரத்தம் கொடுத்தா நல்லது.
அத்தம் கூட நெடுது.
ஆ சூரி சொல்கிறான் பாருங்க. ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், சூரி கூப்பிட்டு வெயிட் பண்ண சொல்லு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
When when
shorts போட்டிருக்கேன். அந்த பிளட்டு டொனேட் பண்ணது, அந்த எத்தனை குழந்தைங்களுக்கு போச்சு, அது எத்தனை பேர் கொடுத்தாங்கன்ட்டு அந்த ஷார்ட்ஸ் சாயங்காலம் ஆறு மணி தான் போட்டேன். அது நீங்கள் கொஞ்சம் பாருங்கள், ஓகேவா? நிறைய பேர் என்னமோ வீடியோ பார்க்குறீங்க, அந்த ஷார்ட்ஸ் ஒரு பிளட்டு கொடுத்த வீடியோ கொஞ்சம் பாருங்கள்.
பைப்போட்டக்கம் பைப்போட்ட கிழமை.
Good night.
குணனை அயலுடு குணனை.
ஆ
பொத்து பொத்து முண்டுப்போ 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 பொத்து பொத்து முண்டுப்போ.
ம் ம் Good night.
குணனை நாளை பார்க்க கப்பா கப்பா.
நாளை.